மகாளய அமாவாசை. மகாலயம் என்றால் லயம் என்றால் சேர்தல், அதாவது பெரும் கூட்டமாக வருதல். மகாலயம் என்றால் பெரிய கூட்டமாக முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடைய பேரன் பேத்திகள் குழந்தைகள் நம்முடைய வம்சத்தில் இருப்பவர்கள் என்ன செய்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக இந்த 15 நாட்கள், சென்ற 15 நாட்கள் விடுமுறை தினமாக, அதாவது நரகத்திலிருந்தோ அது அல்லது சொர்க்கத்திலிருந்தோ விடுதலை கிடைத்து அந்த 15 நாட்கள் லீவு கொடுத்து அந்த லீவின் மூலமாக நம்முடைய பூமிக்கு வருகிறார்கள் என்று ஐதீகம். காகத்திற்கு உணவிடுவது எதற்காக என்றால் நம்மை விட்டு மேலே சென்றவர்கள், ஆகவே மேலே பறக்கக்கூடிய அந்த காகத்திற்கு நாம் உணவிட்டால் நம்முடைய தோஷங்கள் எல்லாம் விலகும். பொதுவாக காகம் என்பது நம்முடைய சனி பகவானுக்கு வாகனமாகவும் இருக்கிறது. ஆகவே கர்ம வினைகள் தீரும் என்றால் கர்ம வினையை செய்யக்கூடியவர் சனி பகவான். ஆகவே நம்ம கர்ம வினைகள் தீரும். அதன் மூலமாக காகத்திற்கு உணவு இடுவதன் மூலமாக எல்லா விதத்திலும் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். மூன்றாவது பித்ருக்காலம் வருகிறது. அது 1/12 முதல் 3/36, அதுதான் முன்னோர்களுக்கான காலம். அந்த பித்ருக்காலம் முடிந்த பிறகு முன்னோர்கள் தன்னுடைய லோகத்திற்கு சென்று விடுவார்கள். அன்றைய தினம் பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பானது. அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் வெறும் எள் தண்ணீரில் கூட நீங்கள் தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பால்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி செப்டம்பர் 21, 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை என்று அமாவாசை, மகாளய அமாவாசை. மகாலயம் என்றால் லயம் என்றால் சேர்தல், அதாவது பெரும் கூட்டமாக வருதல். மகாலயம் என்றால் பெரிய கூட்டமாக முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடைய பேரன் பேத்திகள் குழந்தைகள் நம்முடைய வம்சத்தில் இருப்பவர்கள் என்ன செய்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக இந்த 15 நாட்கள், சென்ற 15 நாட்கள் விடுமுறை தினமாக, அதாவது நரகத்திலிருந்தோ அது அல்லது சொர்க்கத்திலிருந்தோ விடுதலை கிடைத்து அந்த 15 நாட்கள் லீவு கொடுத்து அந்த லீவின் மூலமாக நம்முடைய பூமிக்கு வருகிறார்கள் என்று ஐதீகம். அந்த 15 நாளும் அவர்கள் நம்முடைய பூமியில நாம் வசிக்கும் இடங்களுக்கு வந்து பார்ப்பார்கள், என்னென்ன செய்கிறார்கள் என்று பார்ப்பார்கள். நீங்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, அல்லது ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, அந்த முன்னோர்களுக்கு சில செகண்ட் தான், அந்த நினைத்த மாத்திரத்தில் செல்லக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக வந்து பார்ப்பார்கள். ஆகவே அந்த நேரத்திலே அவர்களுக்காக திதி கொடுப்பது, அவர்களுக்காக பிரார்த்தனைகள் செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த அமாவாசை திதி கொடுப்பது என்பது மிக மிக உத்தமானது. 3 அமாவாசைகள் ஒரு இடத்துல மிக முக்கியமானது. ஒன்று, உத்தராயணத்தில் வருகின்ற முதல் அமாவாசை தை அமாவாசை. அடுத்து தட்சிணாயனத்தில் வருகின்ற முதல் அமாவாசை ஆடி அமாவாசை. அடுத்து இந்த பாத்ரபத மாதத்தில் வருகின்ற அமாவாசை மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசை மிக மிக முக்கியமான அமாவாசை. இந்த நாட்களை நீங்கள் திதி கொடுத்தால் மிகவும் சிறப்பானது. அந்த திதி கொடுப்பது என்பது வீட்டிலும் கொடுக்கலாம், அல்லது சமுத்திரக்கரையிலோ அல்லது நதிக்கரையிலோ அல்லது குளக்கரையிலோ நின்று கூட நீங்கள் அதற்கான திதிகள் கொடுக்கலாம். எங்கே நீங்கள் திதி கொடுத்தாலும் சரி, நீங்கள் வீட்டிற்கு வந்து 3 தளவாழை இலையை வைத்து படையல் வைக்க வேண்டும். நடுவில் இருக்கின்ற தளவாழை இலைக்கு முன்பாக உங்களுடைய முன்னோர்களுடைய படம் வைத்து அதற்கான திதி கொடுக்க வேண்டும். அதற்கான படையல் வைக்க வேண்டும். அதில் சிறிது எள் சாதமும் கலந்திருக்க வேண்டும். அடுத்து உங்களுக்கு வடக்கு பக்கத்திலே, அதாவது அந்த இலைக்கு வடக்கு பக்கத்திலே பெருமாளுடைய படம் வைத்து, என்றால் பெருமாள் தான் சிரார்த்த சம்ரட்சகர் என்று போற்றப்படுபவர். அதாவது கயாவிலே நீங்கள் சிராதம் செய்தால் நல்ல பலன். மற்ற இடங்களில் சிராதம் செய்வதை விட கயாவிலே இருக்கிறது அங்கே சிராதம் செய்வது, அங்கே இருக்கிற விஷ்ணு பாத்தில பிண்டம் வைப்பது மிக சிறப்பானது. ஆகவே கயாவிலே இருக்கின்ற பெருமாள் படமோ அல்லது ஏதாவது ஒரு பெருமாள் படம் வைத்து வடக்கு பக்கத்தில் வைத்து அதற்கு ஒரு முன்பாக ஒரு இலையில் வைத்து படையல் வைக்க வேண்டும். அடுத்தது உங்களுடைய முன்னோர்களுக்கு தெற்கு பக்கத்தில் இடது பக்கத்தில் விஸ்வே தேவதைகள் என்று பொருள். ஒன்று குலதெய்வ படமோ அல்லது சிலருக்கு குலதெய்வ படம் இருக்காது, அவர்கள் விநாயகர் படம் வைத்து அங்கே ஒரு இலையை வைத்து படையல் வைக்க வேண்டும். ஆக 3 இலைகளை படையல் வைக்க வேண்டும். அதில் நடுவில் இருக்கின்ற இலையிலிருந்த படையலிலிருந்து சிறிது சாதத்தை எடுத்து காகத்திற்கு போட வேண்டும். அதன் பிறகு நீங்கள் சாப்பிட வேண்டும். இந்த படையல் வைப்பதற்கு உத்தமான நேரம் என்று பார்த்தால் ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாக பித்ரு காலம் என்பது பகல் 1 மணி 12 நிமிடத்திலிருந்து 3 மணி 36 நிமிடம் வரை இதுதான் பித்ரு காலம்.
இந்த நேரத்தில் படையல் வைப்பதுதான் மிகவும் சிறப்பானது. அதற்கு முன்பாக நீங்கள் தர்ப்பணம் விட்டு விட வேண்டும். அதாவது எள் தண்ணீரால் தர்ப்பணம் விட்டு விட வேண்டும். எள் தண்ணீரால் தர்ப்பணம் விட்டுவிட்டு இந்த அமாவாசையில 1 மணி 12 நிமிடத்திற்கு பிறகு 3 மணி 36 நிமிடம் வரை எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் படையல் வைக்கலாம். அதில் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் 12 மணிலிருந்து 1:30 மணி வரை யமகண்டம், யமகண்டம் முடிந்தவரை 1:30 மணிக்கு நீங்கள் படையல் வைக்கலாம். பசி தாங்க முடியாதவர்கள் குதப காலம் என்று சொல்லக்கூடிய பகல் 11 மணியிலிருந்து 12 மணி வரை குரு ஹோரை வருகிறது. அந்த நேரத்திலும் நீங்கள் படையல் வைக்கலாம். ஆக மிகவும் சிறப்பானது 1:30 மணிக்கு யமகண்டம் முடிந்த பிறகு நீங்கள் படையல் வைத்து பூஜை செய்து, நான் சொல்லியபடி பூஜை செய்து நீங்கள் காகத்திற்கு அன்னத்தை கொடுத்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் சாப்பிட வேண்டும். அடுத்து அவ்வாறு முடியாதவர்கள் நீங்கள் பகல் நேரத்தில் 11 மணியிலிருந்து 12 மணி வரை நீங்கள் அன்னத்தை படையல் வைத்து நான் சொல்லியபடி நீங்கள் பூஜை செய்து நீங்கள் சாப்பிடலாம். எதற்காக காகத்திற்கு நாம் உணவு இடுகிறோம் என்றால், பொதுவாக காகம் என்பது பறவை. பொதுவாக இரண்டு ஜந்துக்களுக்குத்தான் உணவு இடுவது மிகவும் சிறப்பானது. ஒன்று காகத்திற்கு அல்லது பசுமாடுக்கு. காகத்திற்கு உணவு இடுவது எதற்காக என்றால், நம்மை விட்டு மேலே சென்றவர்கள், ஆகவே மேலே பறக்கக்கூடிய அந்த காகத்திற்கு நாம் உணவிட்டால் நம்முடைய தோஷங்கள் எல்லாம் விலகும். பொதுவாக காகம் என்பது நம்முடைய சனி பகவானுக்கு வாகனமாகவும் இருக்கிறது. ஆகவே கர்ம வினைகள் தீரும். என்றால் கர்ம வினையை செய்யக்கூடியவர் சனி பகவான். ஆகவே நம்ம கர்ம வினைகள் தீரும். அதன் மூலமாக காகத்திற்கு உணவு இடுவதன் மூலமாக எல்லா விதத்திலும் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அடுத்து பசுமாடுக்கு நாம் உணவு இடலாம். பசுமாடுக்கு உணவு எதற்காக விடுகிறோம் என்றால், பசுமாடு என்பது சத்துவகுணம் உடையது. மற்ற மிருகங்களை விட சத்துவகுணம் உடையது. அதாவது மூன்று குணங்கள் நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று ரஜோகுணம், அடுத்து தாமச குணம், அடுத்து சத்துகுணம். ரஜோகுணம் என்பது தானே பெரியவன் என்று அகங்காரம் கொள்வது. அதன் பிறகு தாமச குணம் என்பது எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது. அடுத்து சத்துவகுணம் என்பது பிறர் நம்மை எது செய்தாலும் நாம் அவர்களுக்கு திரும்பி நன்மையே செய்வது சத்துவகுணம். நாம் நம்முடைய பழையது எது எந்த நமக்கு வேண்டாது எதை நாம் பசுமாடுக்கு உணவாக கொடுத்து அதை சாப்பிட்டாலும் நாமும் நம்முடைய குழந்தைகளும் சாப்பிடுவதற்கு ருசியான பால் அது கொடுக்கிறது. ஆகவே சத்துவ குணம் மிகுந்த ஒரே மிருகம் என்றால் பசுமாடு. ஆக காகத்திற்கு உணவிடுவதும் பசுமாடுக்கு உணவிடுவதும் இந்த அமாவாசை நாட்களில் மிக மிக நல்லது.
அந்த அமாவாசை அன்று கண்டிப்பாக சென்ற பிரதமை முதல் 15 நாட்கள் உறவினர் நம்முடனேயே நம்முடைய வீட்டிலேயே பெரியவர்கள் தங்கியிருப்பார்கள். நம்ம வீட்டிலேயே அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். நமக்கு ஏதாவது ஒரு நாளாவது நமக்கு சாப்பாடு போட மாட்டானா பையன் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஆகவே பொதுவாக சிலர் என்ன செய்வார்கள், சில பிராமணர்கள் என்ன செய்வார்கள் என்றால் 15 நாளும் தர்ப்பணம் விடுவார்கள். சிலர் இந்த 15 நாளில் ஒரு நாள், அதன் பிறகு அமாவாசை என்று 2 நாள் விடுவார்கள். ஆக அந்த மகாலய பட்சத்திலே யாராக இருந்தாலும் குறைந்தபட்சம் 2 முறையாவது தர்ப்பணம் விட வேண்டும். அந்த முன்னோர்கள் நம்மோடு இருக்கக்கூடிய காலம் என்னவென்றால் 3:36 வரை, ஞாயிற்றுக்கிழமை 3:36 வரை முன்னோர்கள் நம்முடன் இருப்பார்கள். அதன் பிறகு அந்த பித்ருக்காலம், அதாவது பொதுவாக ஒரு நாளும் 5 காலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் காலம் பிராத காலம், அது பூஜைகள் செய்வதற்கு. அதன் பிறகு மாத்தியானிகம். மாத்தியானிகம் என்பது விரதங்கள் அனுஷ்டிப்பதற்கு, அதாவது வரலட்சுமி விரதம், அனந்த விரதம் போன்ற விரதங்கள் அனுஷ்டிப்பதற்கு. அதன் பிறகு மூன்றாவது பித்ருக்காலம் வருகிறது. அது 1:12 முதல் 3:36, அதுதான் முன்னோர்களுக்கான காலம். அந்த பித்ருக்காலம் முடிந்த பிறகு முன்னோர்கள் தன்னுடைய லோகத்திற்கு சென்று விடுவார்கள். அவங்க 3:36 நாம் பூஜைகளை முடிக்க வேண்டும். அதன் பிறகு சாயங்காலம் என்பது லட்சுமி பூஜை செய்வதற்கு ஏற்ற காலம். ஆக இந்த முன்னோர்களுடைய காலத்திலே நாம் முன்னோர்களை வழிபாடு செய்தால் நிச்சயமாக அவர்களுடைய பரிபூர்ண ஆசி நமக்கு கிடைத்து நாம் அனைவரும் நன்றாக இருக்கலாம். நம்முடைய குடும்பம் நன்றாக இருக்கலாம். நம்முடைய முன்னோர்களை ஒருவேளை நமக்கு குழந்தைகளாக பிறந்திருக்கலாம். நாம் அவர்களுக்கு திதி கொடுப்பதன் மூலமாக நம்முடைய குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள். நம்முடைய வம்சம் தழைக்கும், வம்சம் நன்றாக இருக்கும் என்று கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அவ்வாறு செய்வதுதான் மிகவும் சிறப்பானது. இதன் மூலமாக நீங்கள் திலஹோமம் செய்த நல்ல பலன்கள் கிடைக்கும். அன்றைய தினம் பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பானது. அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் வெறும் எள் தண்ணீரில் கூட நீங்கள் தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். அன்றைய தினம் தர்ப்பணம் செய்வது மிக மிக சிறப்பானது. எந்த அமாவாசை என்று தர்ப்பணம் செய்யாவிட்டாலும் இந்த மகாளய அமாவாசை என்று தர்ப்பணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் முன்னோர்கள் திருப்தி அடைவார்கள். அன்றைய தினம் தர்ப்பணம் செய்யும் போது உங்கள் வம்சாவளியில் சேர்ந்தவர்களுக்கும், உங்களுடைய தாயார் வம்சாவளி, தந்தை வம்சாவளி, அப்புறம் தாயார் வம்சாவளியில் சேர்ந்தவர்களுக்கும், அதன் பிறகு இந்த மகாளய அமாவாசை மாத்திரம் ஒரு சிறப்பு என்றால் என்னவென்றால், உங்களுடைய நண்பர்கள், வேறு உறவினர்கள், தெரிந்தவர்கள், உங்களுடைய குருமார்கள் இறந்த அத்தனை பேருக்கும் நீங்கள் தர்ப்பணம் செய்யலாம்.
அதன் மூலமாக அவர்கள் அனைவரும் திருப்தி அடைந்து சந்தோஷமடைந்து அந்த தர்ப்பணம் செய்வதன் மூலமாக அவர்கள் தன்னுடைய பாபத்திலிருந்து விடுபட்டு சொர்க்கலோகத்துக்கு செல்வார்கள், நல்ல உலகத்துக்கு செல்வார்கள். ஒருவேளை நரக வேதனை அவர்கள் செய்த காரியங்களுக்காக அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் அந்த வேதனையிலிருந்து விடுபடுவார்கள் என்பது ஐதீகம். ஆகவே அமாவாசை தர்ப்பணம், அது முக்கியம் மகாளய அமாவாசை தர்ப்பணம் அனைவரும் செய்து நன்மைகளை பெற்று முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற்று முன்னோர்களும் திருப்தி அடைந்து அவர்கள் ஆசீர்வாதம் பெற்று அதன் மூலமாக நீங்களும் உங்கள் குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.